ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரேஷன் கார்டை பற்றினது தான். ration card நம்ம கவர்மெண்ட் வந்து இப்போ எல்லாருக்கும் sumart card வடிவில் கொண்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு இந்த போன வருஷத்துலேருந்து அவங்களுடைய நம்மளுடைய ரேஷன் கார்டில் நம்மளுடைய ஆதார் நம்பரு, நம்மளோட மொபைல் நம்பர் எல்லாத்தையும் இணைச்சிக்கிட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் மக்கள் இணைச்சிட்டாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மக்கள் வந்து அவங்களுடைய சூழ்நிலை காரண காரணமாக இணைக்காமல் கூட இருந்திருக்கலாம். அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யார் யார் இணைக்கலையோ அவங்களுடைய ration card எல்லாத்தையுமே இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்குது. நீங்கள் எந்த போய் ரேஷன் கடையிலையும் எந்த ஜாமானும் வாங்க முடியாது, அந்தளவுக்கு இருக்குது. சிலவங்க வந்து தெரியாமல் பண்ணியிருக்கலாம், சிலவங்க வேணும்னே கூட போட்டிருந்துருக்கலாம். அதுக்காக தான் இப்போ நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இன்னும் ஒரு மாதம் அவங்களுக்காக அவகாசம் கொடுத்துருக்கு. முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ நம்ம மொபைல் ஃபோன் மூலமாக கூட நம்மளுடைய தகவலை, நம்மளுடைய ஆதார் நம்பரை வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும், யூஸ் பண்ணி இருந்திருப்பீங்க. அப்படி இல்லாட்டி கூட நம்ம இந்த டிஎன்இடி TNPDS வெப்சைட்டில் கூட இந்த இங்கே பாருங்க கொடுத்துருக்காங்க, இந்த அப்ளிகேஷன் தான் அது. நீங்கள் இங்கே கூட டவுன்லோட் பண்ணி கூட அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியிருக்கலாம். இனிமேல் பண்ணாத கூட இனிமேல் பண்ண முடியாது, ஏன்னா டைம் முடிஞ்சிச்சு. நீ இது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் வந்து இது ரேஷன் கடையில் வந்து பதியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு உங்களுடைய ration card xerox, Aadhaar number xerox, Aadhaar number xerox வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேருடைய ஆதார் கார்டையும் ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. உங்களுடைய ரேஷன் கார்டையும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை ஒரு பேப்பர் எழுதி பேப்பரில் எழுதி கொண்டு போய் நம்ம உணவு வழங்கல் அதிகாரி அலுவலகம் இருக்குல்ல, உதவி அலுவலகம், அங்கே போய் நீங்கள் இதை கொடுத்து பதிவு பண்ணலாம். ஒரு மாதம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுடைய இந்த தகவலாம் கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பதிவு பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த புது ஒரு sumart card கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டமாகி போயிடும். இந்த வர்ற நாலாம் மாதம் ஏப்ரல் மாதத்துலேருந்து நம்ம புது ரேஷ sumart card கொடுக்க போகிறாங்க. அதனால் இது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரையோ இல்லை உங்களுடைய ஆதார் நம்பரையோ பதிவு பண்ணாதவங்க வேகமாக போய் நம்ம உணவு வழங்கல் அதிகாரி அலுவலகத்தில் போய் உங்களுடைய இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து பதிவு பண்ணிடுங்க. இது ஒரு சின்ன தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.